ஹலோ மக்களே, welcome to Sri Ambika Cars. இன்னைக்கு அம்பிகா கார்ஸ் சார்பாக என்ன சொல்லணும்னா, எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதுக்கு முன்னாடி இந்த புத்தாண்டு முன்னிட்டு தான் இந்த வண்டி பெஸ்ட்டான ஆஃபர்ல தரப்போற பாருங்க. லாஸ்ட் டைம் நாலு வீடியோ போட்டு நாலு வண்டி வீடியோ போட்டு நாலு வண்டியுமே முடிஞ்சிச்சுங்க. சாரி, மூணு வண்டியுமே முடிஞ்சிச்சுங்க. லாஸ்ட்டாக நிற்கிற வண்டி இது மட்டும் தான். அதுக்கு தான் இன்னைக்கு இது பெஸ்ட்டான ஆஃபர் கொடுக்க போறேன். இதுக்கப்புறம் டெய்லி சிங்கிள் சிங்கிள் வண்டியை நிறைய போட போறேன் பாருங்க. நாலு வண்டி மூணு வண்டி போடுறத விட்டு சிங்கிள் வண்டியும் போடுறேன் பாருங்க. இந்த வண்டி டீட்டெயில்ஸ் சொல்றது கேட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு Chevrolet Cruze, ரெண்டு ஓனருங்க. A C, power steering, power window, central lock, air bag, ரெண்டு ஏர் பேக் வந்துருங்க. அலாய் வீல் வந்துருங்க. சப்பு, ஆம்பு எல்லாமே, ஏசி எல்லாமே பக்காவான கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டி என்ன தான் லாஸ்ட் டைம் போட்டது நாலே கால் ரூபாய் கேட்டிருந்தேன், நாலு இருபது பண்ணி தரேன். இப்போ பெஸ்ட்டான ஆஃபர் எவ்வளோ கொடுக்க போறேன் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்துக்கு இந்த வண்டி கொடுக்குறேங்க. மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்துல இன்னொன்று ஆஃபர் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வண்டிக்கு நான் மூணு லட்ச ரூபா லோன் வாங்கி தரேங்க. நீங்கள் எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் எடுத்து வந்தா இந்த வண்டியை நீங்கள் ஓட்டிட்டு போகலாங்க. வண்டி வந்து பார்த்தா செம்ம குவாலிட்டிங்க. இது வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் கார் தான். லாஸ்ட் வீடியோலையும் சொல்லியிருப்பேன், ப்ரீமியம் கார்னா என்ன இருக்கோ அந்த ஸ்பெஷலிஸ்ட் எல்லாமே இதுலயே இருக்குங்க. நேராக வாங்க, இன்னும் கூட பெஸ்ட்டான ஆஃபர் பண்ணி தர பாருங்க. இன்னொரு ஆஃபர் கொடுக்குறோம் பாருங்க, டேங்க் ஃபுல்லுங்க. இந்த வண்டிக்கு டேங்க் ஃபுல் பண்ணி கொடுத்துட்றேங்க. நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா இந்த வண்டிக்கு டீசல் டேங்க் ஃபுல், வண்டி டீசல் வண்டி தான், டீசல் ஃபுல் பண்ணி கொடுத்துட்றேன். வண்டியில் இருக்கிற குறைகள் எதுவும் கிடையாது. இன்சூரன்ஸ் மட்டும் தான் வண்டிக்கு போகணும் தவிர வண்டி நல்ல குவாலிட்டியான வண்டி. வாங்க, நேராக வாங்க, அடுத்தடுத்த வீடியோ பார்த்துனே வாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வீடியோ வந்து பார்க்கறதுல சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்பதான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு காமிச்சிட்டே இருக்கும். அதால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்து தொடர்ந்து இதுக்கப்புறம் சிங்கிள் வண்டி சிங்கிள் வண்டி சிங்கிள் வண்டி தான் போட போறோம் பாருங்க. நாளைக்கு ஒரு வண்டி சிங்கிள் வண்டி தான் போட போறோம் பாருங்க. இந்த வண்டியோட போட்டோ இன்டீரியர் நான் ஏற்கனவே காமிச்சிருப்பேன், திரும்ப இன்னொரு வாட்டி காமிக்கிறேன் பாருங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு Chevrolet Cruze டீசலுங்க. பெஸ்ட்டான ஆஃபர் மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரங்க. யாருமே கொடுக்க முடியாதுங்க. இந்த மார்க்கெட்ல நீங்க அஞ்சாயிரம் ரூபாய் இருக்குது, அஞ்சு ரூபாய் விற்குதுங்க. கண்டிப்பா இருக்குதுங்க. பதினேழு மாடல் நீங்க சர்ச் பண்ணி பாருங்க நெட்ல. அஞ்சாயிரம் ரூபாய் கம்மி, அஞ்சு ரூபாய் கம்மி கிடைக்கவே கிடையாதுங்க. மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரங்க. நீங்க மார்க்கெட்ல யாரும் ஒன்னாலும் விசாரிங்க, இந்த ரேட் யாரும் தர முடியாது. ஸ்ரீ அம்பிகா கார்ஸால மட்டும்தான் தர முடியும். பாருங்க, எல்லாருக்குமே பெஸ்ட்டான ஆஃபர்ல பண்ணி தருவாங்க. நாளைக்கு ஒரு வேகனார் வருது, வேகனாரும் போடுறோம் பாருங்க. வேகனார் மட்டும் இல்லைங்க, நம்ம கிட்ட டாடா ஏஸ், சூப்பர் ஏசி எல்லா வண்டியும் வருங்க. நாளைக்கு எல்லா வண்டியும் வருதுங்க. ஒவ்வொரு வண்டியா ஒவ்வொரு வண்டியா தனித்தனியா வீடியோ போடுறோம் பாருங்க. அடுத்து ஒரு மான்சா வருது நாளைக்கு. லோ பட்ஜெட்ல கேட்டிருந்தீங்க, இண்டிகா வருது. எல்லாமே கொடுக்குறேங்க. எழு எழுபதாயிரத்துல ஒரு இண்டிகா வருதுங்க. டூ டேஸ் டைம்ல அந்த வண்டியும் போட்டு வரோம் பாருங்க. எழுபதாயிரம் இண்டிகா, அறுபதாயிரம் வண்டி, எல்லா வண்டியுமே கிடைக்குங்க நம்மகிட்ட. ஹை பட்ஜெட்ல இருந்து லோ பட்ஜெட் வரைக்கும் நம்மளோட இதுவே அதான். ஹை பட்ஜெட்ல இருந்து லோ பட்ஜெட் வரைக்கும் இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரத்துல பைக் வாங்குற காசுல நம்ம கிட்ட கார் வாங்கி போலாங்க. கண்டிப்பா இருக்குதுங்க. வார்த்தைக்கு சொல்லுங்க, கண்டிப்பா கார் தரேங்க. அடுத்து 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 ஆஃபர் கொடுத்துட்டே வரேன் பாருங்க. பெஸ்ட்டான ஆஃபர்ல கொடுக்குறேன் பாருங்க. அதுக்கு முன்னாடி இந்த வண்டியோட போட்டோ காமிக்கிறேன் பாருங்க. வண்டி பார்த்துட்டு வாங்க. இந்த சேனல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வாங்க, வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறேன் பாருங்க. எல்லாமே வந்து எல்இடி லைட் தான். க்ரூஸில் வந்து என்னன்னா இதோட க்ரூஸ்ன்ற பேர், இது க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்கிறது தான் க்ரூஸ்ன்றது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா செம்ம குவாலிட்டிங்க வண்டி. ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா மாற்றுற கண்டிஷனே கிடையாது. வண்டி பாருங்கள், செம்ம தெளிவாக இருக்குது பாருங்க வண்டி. எல்இடி லைட் பாருங்க, பார்க்கலாமே எல்இடிங்க. ரெண்டு பக்கமும் எல்இடி வந்துடும். இது கொஞ்சம் பகலாக இருக்க தெரியல, நைட்டாக இருந்தால் வெளிச்சம் பக்காவாக தெரியுங்க. மிரர்லாம் மோட்டர் டைப் தாங்க. பட்டன் அழுத்தா அதே ஹோல்ட் ஆகிடுங்க, உள்ளே போயிடும். பாருங்க, ஆண்ட்ராய்ட் செட்டு தாங்க இது. செட்டுலாம் பக்கா இருக்குங்க. சப்பு ஆம்பு எல்லாமே இருக்குங்க வண்டியில். இது ஆக்சுவலாக யூஸ் பண்ணது ஊரிஸ் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் பையன் யூஸ் பண்ணியிருந்தாங்க. வண்டியை நல்லா மெயின்டைன் பண்ணியிருந்தான். வாங்க, நேராக வாங்க, பெஸ்ட்டான ஆஃபரில் பெஸ்ட்டாக பண்ணி தருவாங்க இந்த வண்டியை. ஏன்னா இந்த வண்டி நான் தனியாக வீடியோ போடணும்னா இந்த வண்டி தனியாக வீடியோ போடுறேன். லாஸ்ட் டைம் நாலு வண்டி கூட சேர்த்து போட்டதால இதோட டீட்டெயில் என்னால் ஃபுல்லாக சொல்ல முடியல. பாருங்க, வண்டி கப்பல் மாதிரி இது பாருங்க, மினி கப்பல் மாதிரி இது பாருங்க வண்டி. வாங்க, நேராக வாங்க, பெஸ்ட்டான ஆஃபரில் இந்த க்ரூஸ் எடுத்துகிட்டு போங்க. எண்பத்தஞ்சாயிரம் கையில் எடுத்துன்னு வாங்க, மீதி ஃபுல்லாக ஃபைனான்ஸ் வாங்கி தராங்க. லோன், இன்சூரன்ஸ் எல்லாமே நம்மளே பண்ணுறோங்க. சன்ரூப் டைப்புங்க. இந்த இடம் லொக்கேஷன் எங்கன்னு கேட்டீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி. ஸ்க்ரீனில் தெரியல நம்பர் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு லொக்கேஷன் பண்ணி விட்றேன். கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.